ரிஷபராசி அன்பர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த திசை அற்புதமா இருக்கும், எந்த திசை சிறப்பாக இருக்கும், வெற்றிகரமான திசை என்ன, வீட்டின் வாசல் பகுதி எந்த திசையில வாங்கலாம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு சொந்த வீடு, சொந்த இடம் எல்லாமே ரொம்ப ரொம்ப விருப்பமா இருக்கும். செவ்வாயோட ஆதிக்கம் இருந்தா கட்டாயமா இப்ப நம்ம பார்க்கிற ரிஷபராசி அன்பர்கள் சொந்த வீட்டுல இருப்பீங்க. ஸோ இதெல்லாம் ஏன் நடக்குதுன்னா, நீங்க உங்களுக்காக வாழ்வதை விட மற்றவர்களுக்கு பிரச்சனை ப பட்டுன்னு கொண்டு போய் கொடுத்துறீங்க. ஞாயிற்றுக்கிழமையில வில்வ இலையினால சிவபெருமானை அபிஷேகம் பண்ண வைங்க. நம்பிக்கையோட செஞ்சீங்கன்னா சொந்த வீடு உங்களுக்கு நூறு சதவீதம் கிடைக்கும். சொந்தமாக இடம் வாங்குவீங்க. நல்ல ஒரு சந்தோஷத்தோட மகிழ்ச்சியோட ரிஷபராசிக்காரர்கள் சிரித்த முகத்துடன் இருப்பதற்கான ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். Bhakthi info tamil நேர்கள் அனைவருக்கும் எனது மனதார நன்றியும் வாழ்த்துக்களையும் முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு ராசிக்கான திசைகள், அவங்க எந்த திசையில வீடு கட்டலாம். சொந்த வீடு என்பது மனிதனுடைய மிகப்பெரிய ஆசை, மிகப்பெரிய லட்சியம் என்ற விஷயத்துல தான் நம்ம எல்லாருமே இயங்கி இந்த சொந்த வீடு இல்லைங்கிற வருத்தம் படுற நம்மளுடைய பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் சொந்த வீடு அமைவதற்கான வழிபாடுகள், சொந்த வீடு கிடைப்பதற்கான வழிமுறைகள், சொந்த வீட்டில் இருக்கவே முடியல அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த வழிபாடு உபயோகமாகும். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, தயவு செய்து வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். மேலான கருத்துக்களை உங்களுடைய ஆதரவை கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷப ராசி அன்பர்களுக்கு சொந்த வீடு, சொந்த இடம் எல்லாமே ரொம்ப ரொம்ப விருப்பமாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசியின் அதிபதி யாரு? சுக்கிரன். சுக்கிரன்கிறவர் என்ன பண்ணுவாருன்னா, கா அதாவது நான் சொன்னால் ஒரு நூறு குழினாலும் சரி ஐம்பது குழினாலும் சரி அவருடைய இடத்துல இருக்கணும்னு ஆசைப்படுவார். அவருடைய சொந்த இடத்துல இருக்கணும்னு ரொம்ப ரொம்ப ஆசைப்படுவார். அப்படிப்பட்ட ஆசைப்படுகின்ற அழகையும் அறிவையும் ரசிக்கக்கூடிய நபர் தான் நீங்கள். அப்போ உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடம் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். நாலாம் இடம் என்ன மேடம்? உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியாக வருது. அப்போ சிம்ம ராசிக்கு அதிபதி யாரு? சூரியன். இந்த வீட்டுக்கு உரிய கிரகம் யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாயும் சுக்கிரனும் எடுத்துக்கலாம். ஏன்னா இடம் வந்து செவ்வாய், சுக்கிரன் வந்து வீடுக்குரிய பௌதிகத்துக்குரிய விஷயம். அப்போ உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்ததிபதி எந்த இடத்துல அமர்ந்திருக்கிறான்னு சொல்லி பார்க்கணும். அவருடைய அந்த அமைப்பு செவ்வாயோட ஆதிக்கம் இருந்தால் கட்டாயமாக இப்போ நம்ம பார்க்குற ரிஷபராசி அன்பர்கள் சொந்த வீட்டில் இருப்பீங்க.
இல்லைங்க, செவ்வாயோட ஆதிக்கம் எனக்கு சூரியனுடன் இணைந்து செயல்படலை, ஆறு எட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி சுய ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வீடு அமையறதுக்கான வாய்ப்பு குறைவாக இருக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த திசை அற்புதமாக இருக்கும், எந்த திசை சிறப்பாக இருக்கும், வெற்றிகரமான திசை என்ன, வீட்டின் வாசல் பகுதி எந்த திசையில வாங்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேக்சிமம் வந்து தெற்கும் கிழக்கும் அற்புதமான திசை. தென்கிழக்கு பகுதியில் உங்களுடைய வாசலை வச்சீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்கிற ஒவ்வொரு விஷயங்களும் சிறப்பான முறையில் இயங்கும். அப்போ நீங்கள் வாடகை வீட்டில் இருந்தாலுமே மேக்சிமம் வந்து தெற்கு பார்த்த வாசல் அல்லது கிழக்கு பார்த்த வாசல் அல்லது தென் கிழக்கு சார்ந்த பகுதியில் நீங்கள் வீடு வாசல் வச்சு வீட்டுக்குள்ளே இருந்தீங்கன்னா உங்களுடைய எதிர்பார்ப்புகள், உங்கள் மன மகிழ்ச்சிகள் எல்லாமே அப்படியே உறுதியாக சிறப்பான முறையில் வெற்றிகரமான சூழ்நிலையை நோக்கி பயணிக்கும் என்பது உண்மை. அப்போ இந்த வீடுங்கிறத எப்படி இயக்குறது, ஒரு வீடை நம்ம எப்படி வர வைக்கிறது, என்ன செய்வது? ஏன்னா என்ன செய்வது என்ன செய்வதுங்கிறதை விட நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களுக்காக செய்ய எப்போ கற்றுக்கிறீங்கன்னு நான் கேட்பேன். இடம் வாங்கி வைக்கிறீங்க, ஒரு இடம் வாங்குறதுக்காண்டி பணம் வாங்கி வைக்கிறீங்க, யாராவது உதவிங்க கேட்டால் தூக்கி கொடுத்துறீங்க. அப்போ உங்கள் வீட்டுக்காரமுக்கும் உங்களுக்கு சண்டை தான் வரும். ஏங்க வீடு கட்டு வீடு கட்டுவோம், நீங்கள் அந்த பணத்தை கொண்டு போய் கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ இதெல்லாம் ஏன் நடக்குதுன்னா நீங்கள் உங்களுக்காக வாழ்வதை விட மற்றவர்களுக்கு பிரச்சனை ப பட்டுன்னு கொண்டு போய் கொடுத்துறீங்க. இதை சில ரிஷபராசி என்பர்களாக இருப்பாங்க, வீடு கட்டியிருப்பாங்க, வீடு கட்டி பால் காய்ச்சி வீட்டுக்குள்ளே போயிடுவீங்க. யாருக்காவது சகோதரிக்கோ இல்லை சகோதரனுக்கோ இல்லை யாருக்கோ ஒரு பிரச்சனைனா தான் வீட்டு பத்திரத்தை கொண்டு போய் அடமானம் வச்சுட்டு கடைசியில் கஷ்டப்பட்டு கடன் வாங்கி அந்த வீடு பத்திரத்தை திரும்புறதுக்கு போராடிக்கிட்டே இருப்பாங்க. இந்த போராட்டத்துக்குரிய விஷயம் என்னன்னா நீங்கள் உங்களுடைய அவசரப்படுற ஒரே ஒரு விஷயம்தான். அவசரப்படாமல் நீங்கள் நிதானமாக முடிவெடுத்தீங்கன்னா சிறப்பாக வாழ்வீங்க. அப்போ அவசரப்பட்டு என்ன பண்ணுறீங்க, ஒன்று வீடு கட்டுறக்கூடிய பணத்தை வந்து தானமாக கொடுத்துறீங்க, இல்லைன்னா வீடையவே தானமாக கொடுத்துறீங்க. அப்போ இதை ரெண்டையும் மாற்றணும்ப்பா. நான் என் சொந்த வீட்டில் இருக்கணும்ப்பா, எனக்கு கட்டாயமாக என் சொந்த வீடு வேணும். எனக்கு சொந்த வீடு இருந்தால் தான் என் முகத்தில் நீங்கள் சொன்ன மாதிரி ரிஷபராசி என்பர்கள் எப்பொழுதுமே சிரித்த முகத்துடன் இருப்பாங்க. நம்ம சொல்லியிருக்கோம், பல வீடியோவில் கேட்டிருப்பீங்க, சிரித்த முகத்துடன் இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பர்களேன்னு சொல்லி. அப்போ அந்த சிரித்த முகம் எங்கேருந்து வரும்னா சொந்த வீடு இருந்தால் மட்டும்தான் வரும். அப்போ அந்த வீடை வர வைக்க என்ன வழிபாடு? ஏன்னா நம்மளோட இந்த டாப்பிக்கே என்னென்னா சொந்த வீடு நம்மளுடைய ரிஷபராசி என்பர்களை கெட்ட வைக்கணும். அவங்க சொந்த வீடு கட்டிட்டேன்னு சொல்லி மனசார நம்மகிட்ட சொல்லணும். ஓகேவா? முடிஞ்சால் பத்திரிக்கை வச்சிடலாம். வாட்ஸ்அப்பில் பத்திரிக்கை அனுப்பிட்டா போதும். ஐயா நீங்கள் சொன்ன மாதிரி நான் போய் வழிபாடு செஞ்சேன், எனக்கு சொந்த இடம் வாங்க முடிஞ்சிச்சு, இல்லை சொந்த இடம் வாங்கினேன் அந்த இடத்துல இருந்து நான் வீடு கட்டிட்டேன் அப்படின்னு சொல்லி இன்விடேஷன் அனுப்பணும். இதுதான் என்னுடைய நீங்கள் கொடுக்குற காணிக்கை. ஓகேவா? அப்போ என்ன வழிபாடு சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக பண்ணிடுவோம் அப்படின்னு நினைக்கிற நம்ம அன்பார்ந்த ரிஷபராசி என்பர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையில வில்வ இலையினால் சிவபெருமானை அபிஷேகம் பண்ண வைங்க. எவ்வளோ வில்வ இலைனாலும் வாங்கி கொடுங்க. உங்களால் எவ்வளோ வாங்கி கொடுக்க முடியும் வாங்கி கொடுத்து சிவபெருமானுக்கு காலை ஆறு டு ஏழு மணிக்கு அவங்க எத்தனை மணிக்கு அபிஷேகம் பண்ணுறாங்கன்னு கேட்டுக்கோங்க. ஒவ்வொரு கோயிலையுமே ஒவ்வொரு விதமான அபிஷேகம் நடக்கும். நீங்கள் முடிஞ்ச அளவு என்னென்னா வில்வ இலை வாங்கி கொடுத்து அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்கும் அப்படின்னு சொல்லி உங்களுடைய பேர், உங்களுடைய மனைவியின் பேர், உங்களுடைய குழந்தைகளின் பேர், எல்லாருடைய பேரையும் எழுதி கொடுத்துருங்க. ஸோ எழுதி கொடுத்தீங்கன்னா அவங்க அபிஷேகம் பண்ண பண்ண கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா வில்வ இலையில் சிவபெருமானுக்கு நீங்கள் தொடர்ந்து ஒம்பது மாதங்கள் திருவாதிரை நட்சத்திரம் வரும் நாளில், மெயினாக வந்து திருவாதிரை நட்சத்திரம் வரும் நாளில் பண்ணால் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்தது அப்படியே நடக்கும். ஓகேவா? வீடுங்கிறது உறுதியாக கிடைக்கும், யோசிக்கவே தேவையில்லை. ஞாயிற்றுக்கிழமை பண்ணுறது ஒரு பக்கம் இருக்கட்டும், திருவாதிரை நட்சத்திரம் வரும் நாளாகவே செலக்ட் பண்ணுங்களேன், அது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஓகேவா? ரெண்டு சான்ஸ். இந்த சான்ஸில் இந்த திருவாதிரை நட்சத்திரம் வர நாளைக்கு நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ். இல்லைங்க என்னால் கரெக்டாக திருவாதிரை நட்சத்திரத்தை பார்க்க முடியாதுங்க, எனக்கு கரெக்டாக என்னால் ஃபாலோ பண்ண முடியாதுங்கன்னு சூழ்நிலை இருந்துச்சுன்னா மட்டும் ஞாயிற்றுக்கிழமை எடுத்துக்கோங்க. அது ஒரு எழுபது சதவீதம் உங்களுக்கு உறுதியாக சாதகமாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டு வாய்ப்பு கொடுத்துருக்கேன், இது எந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்த போகிறீங்க அதான் கேள்வி. ஓகேவா? இதை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திட்டு கரெக்டான முறையில் வழிபாடு செஞ்சீங்கன்னா, நம்பிக்கையோடு செஞ்சீங்கன்னா சொந்த வீடு உங்களுக்கு நூறு சதவீதம் கிடைக்கும். சொந்தமாக இடம் வாங்குவீங்க. நல்ல ஒரு சந்தோஷத்துடன் மகிழ்ச்சியுடன் ரிஷபராசிக்காரர்கள் சிரித்த முகத்துடன் இருப்பதற்கான ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். இவ்வளவு நேரம் நான் பேசின விஷயங்களை மிக பொறுமையாக நீங்கள் கவனிச்சிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். கவனித்தது மட்டும் போதாது, நம்பிக்கையோடு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். இங்கே நம்பிக்கை தாங்க முக்கியம். ஏன்னா கடவுள் வந்து இறங்கி வந்து சொல்ல போகிறது கிடையாது. இந்த பிரபஞ்சத்தில் இந்த கலியுக காலத்தில் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சொல்வதற்கு எனக்கு என்னுடைய பிரபஞ்ச சக்தியும் என்னுடைய இஷ்ட தெய்வமும் எனக்கு அருள் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் எனக்கு அறிந்த என்னுடைய வாடிக்கையாளருக்கு நான் என்ன விஷயங்கள்லாம் சொல்லி அவங்களுக்கு சக்ஸஸ் ஆகுதோ அந்த விஷயங்களை தான் நான் யூடியூப்ல சொல்கிறேன் தவிர பொதுவாக பத்த அதாவது பொதுவாக சொல்கிறேன் அப்படிலாம் நம்ம வந்து சொல்கிறது கிடையாது. இதெல்லாம் ஒவ்வொருத்தர் ஒவ்வொருவருடைய உயிர் மூச்சு தான் வீடு. ஸோ அப்போ நீங்கள் நம்பிக்கையோடு நீங்கள் அந்த வழிபாடை செஞ்சீங்கன்னா உறுதியாக சொந்த வீடு கட்டுவீங்க. இந்த வழிபாடு நம்பிக்கையோடு செய்யுங்க. மேலும் உங்களுக்கு உங்களுடைய வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நிறைய டவுட்ஸ் இருந்துச்சு அல்லது உங்களுடைய ஜாதகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நிறைய கேள்விகள் இருக்குன்னா கீழே உள்ள நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். கால் பண்ணி எடுக்கலைன்னா தப்பாக எடுத்துக்கிறாதீங்க. நான் இந்த வீடியோ ஷூட்டில் இருப்பேன், இல்லைன்னா யாருக்காவது ஜாதகம் பார்த்துருப்பேன், அப்போல்லாம் ஃபோன் அட்டன் பண்ண மாட்டேன். அதனால் முடிஞ்ச அளவு நீங்கள் எனக்கு எஸ்எம்எஸ் பண்ணிடுங்க. நீங்கள் ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறீங்க, இல்லை வாஸ்து சம்மந்தப்பட்ட விஷயத்தை கேட்க நினைக்கிறீங்க, எனி எனி எந்த கொஸ்டினாக இருந்தாலும் சரி கீழே எஸ்எம்எஸ் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் எனக்கு எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். அதே போல் நம்ம யூடியூப் சேனலில் உங்களுடைய க கருத்துக்களை, மேலான கருத்துக்களை, பொன்னான கருத்துக்களை, நல்ல விதமான கருத்துக்களை தெரிவிங்க. பிடித்ததை எடுத்துக்கொள்ளுங்கள், பிடிக்காதை கடந்து செல்லுங்கள் என்பதுதான் என்னுடைய ஒரு அற்புதமான வார்த்தைகள். முடிஞ்சளவு பயன்படுத்துங்க. வாழ்க வளமுடன். விரைவில் உங்களுக்கு வீடு கிடைக்க வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன். கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் எஸ்எம்எஸ் பண்ணுங்க. கட்டாயமாக உங்களுக்கு தெளிவான முறையில் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்து தெளிவாக பதில் சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. ஓகேவா? மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை வாழ்த்துக்களை கூறி விடைபெறுவது உங்களுடைய டிஜே சுந்தரபாண்டி. நன்றி, வணக்கம்.